படிச்சிருக்கோன்றதுக்காக நம்ம அதை தான் செய்வோம்னு நினச்சா இந்த காலத்தில் அது நடக்கவே நடக்காது. ஏன்னா படித்த யங்ஸ்டர்ஸ் இன்றைக்கி எப்படி இருக்காங்கன்றது பார்க்குறதே எல்லாருக்கும் தெரியும். Education is a business in Tamil Nadu. என்றைக்கு எஜுகேஷன் பிஸ்னஸ் ஆச்சு அன்றைக்கே வேலை வாய்ப்புலேருந்து எல்லாமே போச்சு. புரியுதுங்களா? அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல விரும்புறது என்னென்னா, இளைஞர்கள் யாராக இருந்தாலும் அப்பா அம்மாவுக்கு அனுசரையாக இருங்க. அது எந்த வேலையாக இருந்தாலும் செய்யுங்க, அதில் தப்பே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் படித்த படிப்புக்கு நான் இன்ஜினியர் படிச்சுக்கிறேன், சிவில் தான், அதுக்கு தான் நான் போவேன்னா அது நடக்கவே நடக்காது. எந்த தொழிலும் கேவலம் இல்லை. என்னை பொறுத்தவரைக்கும் பொய் சொல்கிறது, பிச்சை எடுக்கிறது.
எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போலே ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர்வைக்குமே. எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போலே ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர்வைக்குமே.